வெண்ணிலா நினைக்கிற விஷயம் ஒரு காலமும் நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அப்படி வெண்ணிலா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விஜயை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சவால் விடுறாங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி அவங்க எதுவுமே யோசிக்கல. பட் ஒரு மிகப்பெரிய சவால் இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. காவேரி கிட்டே போய் நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்க போறேன், நாளைக்கு எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சா தடுத்துப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இது நடக்காது, நடக்கவும் கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. சரிங்க, இன்னைக்கு எபிசோட்ல வந்து முதல்ல எடுத்தோடனே காவேரியை தான் காட்டுறாங்க. காவேரி தன் அப்பள பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் முடிவு பண்ணி வீட்டில் எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் சாரதா அண்ட் குமரனோட அம்மா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி கழுத்தில் இருக்கிற தாலியை எப்படியாவது கலட்ட வைக்கணும். அவங்களுக்குள்ள என்ன பேசி முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த தாலி தான். அந்த தாலி காவேரி கழுத்தில் இருக்க போய் தான் அந்த பையன், அதாவது நம்ம விஜய் திரும்ப திரும்ப வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒருவேளை தாலியை கழட்டி வந்து காவேரி விஜய்கிட்ட கொடுத்தா இதுக்கப்புறம் அந்த பையனால் நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா சாரதா கிட்ட சொல்ல, அப்போ இன்னைக்கு காவேரிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அப்போ குமரனோட அம்மா தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏன் காவேரி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல, உனக்கும் அந்த பையனுக்கும் நடந்தது கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு, ஊரே சந்தி சிரிச்சு போச்சு. இதுக்கப்புறமும் எதற்காக அந்த தாலியை உன் கழுத்துல சுமந்துக்கிட்டு இருக்க? அந்த தாலி வந்து உனக்கு பிரச்சனை ஏற்படுத்துது அப்படின்னா அந்த தாலியை தூக்கி எரிஞ்சிட வேண்டியதானே, அது எதுக்கு தேவையில்லாத பாரம்? அந்த தாலியால உனக்கு மட்டும் இல்ல நம்ம குடும்பத்துல உள்ள எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்நேரம் குமரன் வந்து, ஏமா நீ எதுக்காக இங்க வந்த? நீ வந்து என்னோட பொண்டாட்டியை பாத்துக்கிறணும் அப்படின்றதுக்காக தானே வந்த, நீ தேவையில்லாம காவேரி விஷயத்துல தலையிடாத அப்படின்ற மாதிரி குமரன் சொல்றாரு. அப்போ டக்குன்னு சாரதா உள்ள வந்து, மாப்பிள தம்பி கொஞ்சம் பொறுங்க, இப்ப என்ன அவங்க கேட்டுட்டாங்க, அவங்க கேட்கறது சரிதானே, இந்த தாலி அவ கழுத்துல இருக்க போய் தானே திரும்ப திரும்ப விஜய் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒருவேளை அந்த தாலி அவ கழுத்துல இல்ல கழட்டி கொடுத்துட்டா அப்படின்னா இதுக்கப்புறம் என்ன காரணம் சொல்லி இந்த இடத்துக்கு பிரச்சனை வர முடியும்? சோ வர்றதுக்கான வாய்ப்பே இருக்காதுல்ல, அதனால தானே அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றது ஆயிரம் தான் இருந்தாலும் நல்ல விஷயம் தானே, அந்த தாலியை தான் கழட்டி அவ கொடுத்துடலாம்ல, இதுல அவளுக்கு என்ன பிரச்சனை? அந்த தாலியை கழட்டி கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, அவ நினைச்சா கொடுக்கலாம், ஆனா அவ கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மேலும் வந்து பிரச்சனையை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப காவேரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா அங்க பாரு, இப்போதைக்கு எனக்கு பிசினஸ் தான் முக்கியம், பிசினஸை நான் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவேரி எவ்வளவோ சொல்றாங்க. அதை சாரதா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பிசினஸ் பண்ணு, நீ என்ன வேணா பண்ணு, நான் உங்ககிட்ட ஏற்கனவே என்ன சொன்னேன், உனக்கு விஜய் தான் வேணும், விஜய் கூட வாழ்றது உனக்கு பிடிச்சிருக்குது, விஜய் கூட தான் வாழ போறேன் அப்படின்னா தாராளமா நீ அங்க போயிரு, நீ இந்த வீட்டில தான் இருப்பேன்னு சொல்ற, தாலியையும் கலட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்ற, சோ இதனால எல்லாருக்குமே பிரச்சனைமா, சொன்னா புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி சாரதா எடுத்து சொல்றாங்க. பட் காவேரி இதெல்லாம் அப்புறமா முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. குமரனும் காவேரிக்கு சப்போர்ட்டா பேசி இப்போதைக்கு இந்த பிரச்சனை, ஏன்னா முழுசா வந்து இவங்களால டிவைட் பண்ண முடியல அப்படின்னாலும் இப்போதைக்கு வந்து இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஆற போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனாலும் இந்த பிரச்சனை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்படி எல்லாரும் புஷ் பண்ண புஷ் பண்ண காவேரிக்கு மேலும் டென்ஷன் ஆகுது. ஏற்கனவே இவங்க வீட்டில் வந்து நல்லா டென்ஷனை ஏற்றி விட்டாங்க. ஏற்கனவே இந்த பிரச்சனையை வந்து திரும்ப திரும்ப பேசி, ஏன்னா காவேரி வந்து கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, போகட்டும், பிரச்சனை முடியட்டும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லிட்டாங்க. ஆனால் நாளுக்கு நாள் இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீடியா மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணும், மீடியா மறுபடியும் வந்து ஏதாவது சொல்லுவாங்கம்மா, நீ தயவு செஞ்சு அதுக்குள்ள ஏதாவது ஒரு முடிவெடு அப்படின்னு சொல்லி சொல்லி ஏற்றி விட்டுட்டாங்க. இந்த கடுப்புலேயே இவங்க வீட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க. நான் போய் பிசினஸை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிளம்பிட்டாங்க. ஆல்ரெடி வீட்லயே டென்ஷனை ஏத்திட்டாங்க. சரி கொஞ்சம் நிம்மதியா வெளியேவாது போகலாம் அப்படின்னு பார்த்தா வெளியே இந்த பேய் தொல்லை. வெண்ணிலா வழியில வந்து நின்றுட்டு லிஃப்ட் கேட்குற மாதிரி கையை நீட்ட, காவேரி மிவாயத்துக்கு நம்மளை நிறுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நிறுத்திட்டு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்க தான் காவேரியா, என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்க காவேரி பதில் பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்ப வெண்ணிலா இருந்துகிட்டு, அது எப்படி என்ன அடையாளம் தெரியாம இருக்கும், என்ன ஆசிரமத்துல இருந்து கூப்பிட்டு நீங்க தானே வீட்டுக்கு விட்டீங்க, சரி எல்லாம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, உங்களுக்கும் விஜய்க்கும் நடந்தது கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே, அப்புறம் எதுக்காக இன்னும் விஜய் கழுத்துல கட்டின தாலியை இன்னும் நீங்க வச்சிருக்கீங்க, அந்த தாலியை நீங்க கழட்டி கொடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லி வெண்ணிலா பேச்செடுக்க ஆரம்பிக்கிறாங்க. காவேரி அப்பயும் சைலண்டா தான் இருக்காங்க. சரிங்க இப்போ உங்களுக்கு என்னங்க வேணும், என்னங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா காவேரி, அது வந்து என்னோட கணவர், நான் யார் தெரியுமா, மிஸ்ஸஸ் வெண்ணிலா, வெண்ணிலா விஜய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க இருந்துட்டு போங்க, இப்போ எதுக்கு என்ன எதுக்கு நிப்பாட்டியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்க அந்த தாலியை கழட்டி என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் எதுக்குங்க என்னோட தாலியை கழட்டி உங்ககிட்ட கொடுக்கணும், முதல்ல நீங்க யாரு அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க என்னங்க எப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் யாரு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி வெண்ணிலா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ காவேரி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஓகே ரைட்டு, இவளோட உண்மையான குணம் இதுதான் அப்படின்றது விஜய்க்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா விஜய் சீக்கிரமாவே இவளை அடிச்சு துரத்திடுவாரு அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இவங்க பண்ற விஷயங்கள் தான் அப்படிதான் இருக்குது, கொஞ்சம் கூட ஒரு யோசிக்கிற மனநிலையில இல்லை. வெண்ணிலாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வேற ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி தான் அவங்க நடந்துக்கிறாங்க. இப்போ காவேரி கிட்ட சண்டை போடுறாங்க, ஆர்கியூமெண்ட் பண்றாங்க, எங்களுக்கு வந்து கல்யாணம் நாளைக்கு விடிஞ்சா எங்களுக்கு கல்யாணம், நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க, முடிஞ்சா தடுத்து பாருங்க அப்படின்ற மாதிரி சவால் விடுறாங்க. விஜய்க்கு நீங்க வந்து டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏற்கனவே வீட்டில் வந்து பயங்கரமா டென்ஷனை ஏற்றி விட்டாங்க. அந்த டென்ஷன்ல தான் இவங்க போய்கிட்டு இருக்காங்க. வழியில வந்து இவங்களாவே சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்பையும் காவேரி வந்து கோவப்படாம, ஏன்னா புள்ள பாப்பா இருக்கு இல்லையா, ஸோ அதனால கோவப்படாம கோவத்தை அடுக்கி விட்டுட்டு, இங்க பாருங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதை தாங்க சொன்னேன், நீங்க வந்து டிவோர்ஸ் கொடுத்துருங்க விஜய்க்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ காவேரி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, இங்க பாருங்க உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உங்களுக்கு வந்து நான் எதுக்காக டிவோர்ஸ் கொடுக்கணும், உங்களுக்கு வந்து நான் டிவோர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க வந்து விஜய் வச்சு பேச சொல்லுங்க, விஜய் வந்து எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா நான் வந்து கொடுக்குறேன், நீங்க கேட்குறீங்க அப்படின்றதுக்காகலாம் கொடுக்க முடியாது. அப்படி வந்து எனக்கு வந்து விஜய் வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புச்சுன்னா நான் டைவர்ஸ் கொடுத்துக்கிறேங்க, அது எங்க பிரச்சனை, நானா எதுக்காக நீங்க சொல்றதை கேட்டு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கூட ஆர்குமெண்ட் பண்றாங்க. வெண்ணிலாக்கு டென்ஷன் ஆகுது. ஏய் இங்க பாரு, நான் யாரு தெரியுமா, நாளைக்கு எங்களுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், உன்னால முடிஞ்சா தடுத்து பாரு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. அப்ப காவேரி ஒரே வார்த்தையில முடிக்கிறாங்க, எங்க அவ்வளோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நாளைக்கு தான் கல்யாணம் முடிச்சிடுவீங்களே, அப்புறம் எதுக்குங்க என்கிட்ட வந்து பிச்சை எடுத்த மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஏன் என்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, வெண்ணிலாவுக்கு அப்படியே மண்டை சூடாயிருச்சு. யாரா இவ நம்மளை டென்ஷன் ஆக்காம விட மாட்டா போல, இவளை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, காவேரி நம்மளே பேசி அடக்கிடலாம், காவேரியெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவளை ஒரு அப்பா அப்பணும் அப்படின்னா அடங்கி போயிடும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இவங்க வந்து வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு இவங்களால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு பார்க்குறாங்க, மிரட்டி பார்க்குறாங்க, உருட்டி பார்க்குறாங்க. காவேரி எதுக்குமே பணிஞ்சு கொடுக்குற மாதிரி இல்லை. காவேரி தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஏன் என்னால் உங்கள் கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்னால் உங்கள் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் உங்கள் விஷயத்துக்குள்ளே வரமாட்டேன். இதை தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா காவேரி அப்படியெல்லாம் இல்லாமல் போய் விஜய் கூட வந்து நிற்கணும். ஏன்னா விஜய் வந்து தனிமரமாக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ விஜய் கூட மட்டும் காவேரி நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை எப்போவோ ஈஸியாக முடிச்சுட்டு வருவார். ஆனால் காவேரி வந்து அந்த தப்பை மட்டும் அந்த சரியை மட்டும் அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு உண்டு பேர் உண்டு அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. விஜய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க விஜய், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர்த்து, விஜய் வாங்க விஜய் நானும் உங்க கூட இருக்கிறேன், இந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சேர்ந்தே முடிப்போம் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா காவேரி இப்படி இருக்கிறது யாருக்கு நல்லது அப்படின்னா, அங்கிட்டு பசுபதிக்கும் சரி ராகினிக்கும் சரி ரொம்பவே நல்லது. காவேரி வந்து எந்த விஷயத்துலையும் தலையிடலை அப்படிங்கும் போய் தான் எப்படியாவது விஜய் வந்து சீக்கிரமே காவேரி வாழ்க்கையிலேருந்து தூக்கி போட்டலாம் அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை காவேரி மட்டும் விஜய் பக்கம் நின்று வாங்க விஜய் வர்ற விஷயத்த பார்த்துக்குருவோம், ஏன்னா நம்ம லைஃப் நம்ம தான் சேர்ந்து வாழ போறோம், என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்லி இறங்கி அடிச்சாங்க அப்படின்னா நிச்சயமா வெண்ணிலாவும் சரி அந்த இடத்துல யாராலையும் எதிர்த்து நிற்க முடியாது. ஆனா காவேரி இப்பயும் வார்ன் பண்றாங்க வெண்ணிலாவை, மரியாதையா வெளியே போயிரு, நாளைக்கு உனக்கு கல்யாணம் தானே, என்னால உனக்கு பிரச்சனை வராது, விஜயை நீ கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா எனக்கு எந்த கவலையும் கிடையாது, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி ஒரு வேளை விஜய் வந்து என்கிட்ட டைவர்ஸ் கேட்கிறாருன்னா நான் தாராளமா கொடுத்துட்டு ஒதுங்கி போயிருவேமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. வெண்ணிலாவுக்கு வந்து தாங்கிக்க முடியல. ஏன்னா காவேரிட்ட வந்து நம்ம பேசணும் அப்படின்னா சரியாயிருவாங்க, காவேரிட்ட வந்து நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம பேசுறது கேட்டு உடனே ஒத்துக்கிட்டு இந்தாம்மா டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு வந்து இங்கே கத்துனாங்க. ஆனா காவேரி வந்து அப்படியே ஆப்படிச்சு அனுப்பிட்டாங்க, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வெண்ணிலா அடுத்த முடிவு என்ன பண்ண போறாங்க? ஸோ அடுத்த சீன் அப்படியே கட் பண்ணீங்கன்னா விஜயை காமிக்கிறாங்க. அண்ட் அந்த ஹவுஸ் ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்கள காமிக்கிறாங்க. அவங்க வந்து விஜய் கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்குறாங்க, என்னப்பா நீ இப்படி பண்ணிட்ட, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் நீ எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, நீ பாட்டுக்கு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பக்கத்துல உன்னோட மனைவி, அதுவும் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க உன்னை மனைவி இருக்கிறாங்க, இப்படி இருக்கும்போது நீ வந்து எங்ககிட்ட முதல்ல சொல்லியிருக்கணும் இல்லையா அந்த விஷயத்த அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து கேட்குறாங்க. அதுக்கு விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை மாமி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பீங்க, அப்படின்றப்ப நான் கான்ட்ராக்ட் அப்படின்ற விஷயத்த சொல்ல வேண்டியது வரும், இது தேவையில்லாம காவேரிக்கு மனசங்கடமா இருக்கும், உங்களுக்கும் மனசங்கடமா இருக்கும், ஸோ அதனால தான் நான் அந்த விஷயத்த சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனாலும் அந்த அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி அது எப்படிங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, நீங்க அப்போ கூட வந்து எங்ககிட்ட இருந்து மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க.
பட் விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாமி நான் எதையுமே வேணுக்குமே பண்ணல மாமி, எல்லாமே என்னோட சுச்சுவேஷன் காரணமாக தான் நடந்துச்சே தவிர்த்து நான் வந்து இதை பர்பஸாக இந்த விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பண்ணவே இல்லை மாமி, தயவு செஞ்சு என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜய் எவ்வளவோ எடுத்து சொல்றாரு. பட் அதை புரியிற நிலைமையில அவங்க இல்லை, அவங்க ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஆனால் அந்த ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, சரிங்க விஜய் பார்த்துக்கலாம் மாமி, இங்கே பார் பங்கஜம், நான் நம்புறேன் இவரை, இந்த பையனை நான் நம்புறேன், இந்த பையன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ தயவு செஞ்சு அமைதியாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் வந்து அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படிங்க இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கான், இதனால நமக்கு தானே பிரச்சனை, நம்ம அதுக்கு தானே பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் வந்து கூட்டு போயிட்டார். பங்கஜம் வா பங்கஜம், முதல்ல நீங்கிட்ட வந்து பேசு பங்கஜம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே போய் பேசுறாங்க. பங்கஜம் இங்கே பாரு, நமக்கு அந்த பையன் ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கான், பெரிய ஆர்டர் கொடுத்துருக்கான், அது நம்ம கம்பெனியில் ஓடிக்கிட்டு இருக்குது, நீ பாட்டுக்கு பையன் ஏதாவது சொல்லி அந்த பையனை துரத்தி விட்டுட்டு அந்த பையன் போகிற போக்கில் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டான்னா அது வேற, நீ வேற பங்கஜம், தயவு செஞ்சு அமைதியாரு, அவன் பிரச்சனையை அவன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றான்ல, நம்ம வந்து எதுவுமே பண்ண போறது கிடையாது. அவன் தான் சொல்றான் உறுதியாக காவேரியை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவ தான் என் வாழ்க்கைக்கு வேணும் அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு ஏதோ ஒரு பொண்ணு புதுசா வந்திருக்கு, அவன் வந்து நானும் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ சம்திங் சொல்றா. ஆனா அந்த பையன் யார் பக்கம் இருக்கிறான், காவேரி யார் பக்கம் இருக்கிறா அப்படின்றத உன்னால புரிஞ்சுக்க முடியுதுல. ஸோ அவங்க பிரச்சனையில நம்ம தலையிட வேண்டாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், எதுக்கு இந்த பிரச்சனையை போட்டு தலையில ஏற்றுக்கிட்டு அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரி அவர் சொல்றது சரி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு புரிய வருது. ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ரீசன் இருக்குது. விஜய் வந்து தங்க வைக்கிறாங்க அப்படின்னா விஜய் வந்து ஒரு பயங்கரமான ஒரு லாக்கை போட்டு வச்சிருக்காரு, ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து வச்சிருக்காரு. அதே மாதிரி விஜயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்றாரு அவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது விஜயை வந்து அவங்க நம்புறாங்க, ஓகே விஜய் மேல எந்த தப்பும் இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க நம்புறாங்க. அந்த ரீசனுக்காக தான் விஜயை இப்போ வரைக்கும் விட்டு வச்சிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு விஜய் தாத்தா பாட்டிட்ட போய் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. எல்லார்ட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்குறாரு. தாத்தா பாட்டி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, இன்னைக்கு என்னோட வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், என்னோட வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க ஒரு நாள் ஃபுல்லா காவேரிக்குள்ளே இருந்து காவேரி என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட மனசு எப்படி இருக்குது, அவங்க என்ன வேதனையில இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அவரு சந்தோஷமா இருக்காரு. அவரோட சந்தோஷத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா காவேரி மனசுல என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுட்டு தான் அவர் வந்து நிற்கிறாரு. ஸோ அதனால அவர் ரொம்பவே ஹாப்பியா இருக்காரு. அந்த ஹாப்பிக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ தாத்தா பாட்டி கேட்குறாங்க, என்னப்பா விஜய் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு தெரியுது, சம்திங் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது, நடக்காம நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்க மாட்டியே, ஏன்னா இவ்வளவு நாள் வந்து நீ ஒரு பிரச்சனையில ஒரு ப்ரெஷர்ல இருந்துகிட்டு இருந்த, ஆனா இப்போ நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்க அப்படின்னா கண்டிப்பா ஏதோ சம்திங் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது அப்படின்றத எங்களால புரிஞ்சுக்க முடியுதுமா, அப்போ என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் அது எதையுமே விஜய் இப்போதைக்கு சொல்லலை. தாத்தா கண்டிப்பா இது என்ன விஷயம் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனா இப்போ என்னால சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியல, ஆனா கண்டிப்பா என்னைக்காவது இருந்தாலும் நான் உங்ககிட்ட தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரிப்பா அப்படி என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இல்லை தாத்தா, இப்போதைக்கு என்னால் இந்த விஷயத்த சொல்ல முடியாது தாத்தா, கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஒரு நாள் சொல்லுவேன். பட் இன்னும் இந்த பிரச்சனை வந்து முடியல தாத்தா, பட் முடியறதுக்கான ஒரு டைம் மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. சீக்கிரமே இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், சீக்கிரமே இந்த எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும் தாத்தா, அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஏது அப்படின்றத நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா விட்டுட்டாரு. இவங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்போது நம்பிராஜன் வந்து வாசல்ல நிற்கிறாப்புல. தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வாசல்ல இருந்து கூப்பிடுறாப்புல. விஜய்க்கு வந்தது பாருங்க ஒரு கோவம், சரியான கோவம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி ஏற்கனவே விஜய் பயங்கரமான டென்ஷன், பயங்கரமான கோவத்துல இருக்காரு. இப்போ வந்து நம்பிராஜன் மூஞ்ச பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் கோவம் ஆயிட்டாரு. இப்போதான் விஜய் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாரு. ஏன்னா காவேரிக்குள்ள ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது இப்போதான் அவர் கொஞ்சம் சந்தோஷம் இருந்தது, ஒரு ஹாப்பி இருந்தது. ஸோ அந்த ஹாப்பி வந்து கொஞ்சம் கூட நிலைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இப்போ நம்பிராஜன் வந்து நிற்கிறாரு. நம்பிராஜன் வந்தோடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன விஜய் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய் வந்து யோ நீ எதுக்கா முதல்ல உள்ள வந்த, உன்னை யாரையா உள்ள விட்டது, முதல்ல மரியாதையா வெளியே போயா, எதுக்கே உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்றாரு, சண்டை போறாரு. ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிரு, இதுக்கப்புறம் நீ ஒரு நிமிஷம் நீங்க இருந்த அப்படின்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதை வெளியே போயா அப்படின்ற மாதிரி சொல்ல, தம்பி தம்பி பொறுங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, தாத்தா பாட்டி இருந்துகிட்டு பொறுப்பா நீ கோவப்படாத, அவர் முதல்ல என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்போம், கேட்டுட்டு அடுத்து நம்ம சண்டை போடவா பிரச்சனை பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அது ஒன்றும் இல்லை தம்பி என்னன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு ஏய் வள வளன்னு பேசாத, என்ன சொல்ல வந்தியோ அதை மட்டும் நீ சொல்லு, டக்குன்னு சொல்லிட்டு நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, அது ஒன்றும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்லும் போதே விஜய் டென்ஷன் ஆகுறாரு. யோ உனக்கு என்னையா பிரச்சனை, உனக்கு என்ன வேணும், நீ என்ன சொல்ல வந்த அந்த விஷயத்த முதல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, தம்பி நாளைக்கு காலையில் உங்களுக்கு வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் வச்சிருக்கேன் தம்பி அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்படியே விஜய் செம்ம ஷாக் ஆகுறாரு. அதோட எபிசோட் தொடரும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க இந்த ஆள் யாரு முதல்ல முதல்ல ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கணும்? இவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, விஜயை போய் மிரட்டினா விஜய் வந்து சரிப்பட்டு வந்துருவாரு, விஜயை போய் மிரட்டினா விஜய் வந்து அப்படியே ஒத்துக்குருவாரு, நம்ம இப்படி ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் வந்து தாலி கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்ற மாதிரி கேவலமாக இவங்களோட மைண்டில் வந்து ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்காங்க விஜயை பற்றி. ஸோ அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போகுது அப்படின்றத இதுக்கப்புறமா அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் விஜய் ரொம்ப அசால்ட்டாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இன்வால்வ் ஆகலை. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் அது வந்து நம்ம காவேரியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பெருசாக எதுலையும் கண்டுக்காம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரி தான் ஒதுங்கி இருந்தார். ரொம்ப அமைதியாக தான் இருந்தார். எங்க அமைதி அவரே அமைதியாக இருந்தாலும் இவர் நிச்சயமாக அமைதியாக அவங்க இருக்க விட மாட்டாங்க போல, அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறையும் இவர் வந்து பார்த்த போகிற வேலை அப்படிதான். விஜயை மறுபடியும் அவர் டென்ஷன் ஆக்க போறாரு, விஜய் மறுபடியும் அவர் அடிச்சு துரத்த போறாரு. அப்போ இப்படி ஒரு விஷயத்த சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சரியான கோவம், டக்குன்னு சட்டையை பிடிச்சிட்டாரு. யோ யார் யா நீ, எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றதுக்கு உன்னை யார் வந்து கேட்டா, முதல்ல உன்னை யார் இந்த விஷயத்தெல்லாம் பண்ண சொன்னா, எதுக்கு இந்த தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சட்டையை பிடிச்சி அடிக்க போயிட்டாரு. தாத்தா இருந்துகிட்டு யோ யோ இங்க பாரு, என்ன பிரச்சனை உனக்கு, இதெல்லாம் உன்னை யார் பண்ண சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படின்ற முறையில நாங்க தானே பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்பிராஜன் சொல்ல, இங்க பாரு நீ நினைக்கிற விஷயம் எதுவுமே நடக்காது, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு அடி வாங்கிறதுக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்ல, தம்பி நாங்க நினைச்ச விஷயம் நடக்காது அப்படின்றத விட நாங்க இந்த விஷயத்த போலீஸ்க்கு கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் நாங்க வந்து சும்மா விட போறது கிடையாது, நீங்க ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க, பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, ஸோ இதுக்கப்புறம் உங்களை நாங்கள் சும்மா விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து நல்லா இருக்காது தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்போயா முதல்ல கிளம்பியா, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோயா அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்பிராஜன் அடுத்த நேரம் போலீஸில் போறாரு. போலீஸில் போய் உங்கள் பொண்ணுக்கு வந்து ஒரு நீதி வேணும், ஒரு நியாயம் வேணும், எங்கள் பொண்ணை வந்து விஜய் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனர் விஜய் வந்து ஏமாத்திட்டாரு, அவர் எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறாரு, எங்கள் பொண்ணோட வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக அவரால் தான் நாசமாக போச்சு, இந்த எல்லா பிரச்சனைக்கு காரணம் அவர் தான், அவர் மேலே இருக்கிற குற்றத்தை எல்லாத்தையும் நிரூபித்து அவருக்கு பெரிய தண்டனையாக கொடுக்கணும் அப்படின்றத விட எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கொடுக்கணும், அதுக்கு வந்து போலீஸ்காரங்க நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, போலீஸ்காரங்களுக்கு எதுவுமே முழுசாக தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு அறகுறையான ஒரு சம்பவம் தானே. அப்போ அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன பிரச்சனை, பிரச்சனை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படின்றது எதுவுமே தெரியாது. இவன் வந்து சொன்னா அப்படின்னா ஓகே, இவங்க வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்னு கொடுக்கும்போது அதை எடுத்து போலீஸ் விசாரிக்கிறது அவங்களோட கடமை. ஸோ அதை தான் செய்ய போறாங்க. விஜய் வந்து கேட்பாங்க, விஜய் நீங்க என்ன பண்ண போறீங்க, ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி விஜய்கிட்ட வந்து கேட்பாங்க. இப்பவாவது காவேரி வெளியே வரணும், இதுக்கப்புறமாவது காவேரி தான் கன்சீவா இருக்கிற அப்படின்ற விஷயத்த சொன்னாதாங்க கதை வந்து அல்டிமேட்டா இருக்கும். ஏன்னா வெண்ணிலாவால எதுவுமே பண்ண முடியாது. இது வரைக்கும் இவங்க வந்து ஒரு பிடிமானம் இல்லாம இருந்துச்சு, காவேரி விஜய் வந்து ஈஸியா பிரிச்சு விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதோட இவங்களோட சாப்டரே க்ளோஸ், இவங்க பிளானே க்ளோஸ். இதுக்கப்புறம் வந்து ராகினினால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது, பசுபதியால சரி ராகினியால சரி இதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கனவு கண்டுகிட்டு இருந்தாங்க, ரைட்டு எப்படியாவது இந்த பிரச்சனையை வந்து நம்ம முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான கனவுல இருந்தாங்க. ஆனா கடைசியில் அவங்களுக்கு கிடைச்சது என்னமோ ஏமாற்றம் தான். ஏன் ஏமாற்றம் அப்படின்னா இப்போ காவேரி கன்சீவா இருக்கிறாங்க, இப்போ இந்த பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது அப்படின்னா காவேரியை நீங்க ஆட்டோமேட்டிக்கா டைவர்ஸ் வாங்கிருங்க, ஏன்னா கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து கான்ட்ராக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. முறைப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட கல்யாணத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணலை, எதுவும் பண்ணலை அப்படிங்கும்போது இப்போ இவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அப்போ விஜய் வந்து கண்டிப்பா வெண்ணிலாவை கல்யாணம் முடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவார். ஸோ அப்படி இருக்கும்போது காவேரி தான் கன்சீவா இருக்கிறேன், அந்த குழந்தைக்கு அப்பா விஜய் தான் அப்படின்ற உண்மையை வெளியே வந்து சொல்லும் பட்சத்தில் அந்த இடத்துல யாரால எதுவுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா வெண்ணிலாவுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குது. வெண்ணிலா வந்து விஜயை வந்து ஏமாத்தலை, விஜய் வந்து வெண்ணிலாவை ஏமாத்தலை. அப்படிங்கும்போது இந்த இடத்துல காவேரி தான் மெயினாக இருப்பாங்க. ஸோ காவேரி வயிற்றுல விஜயோட குழந்தை வளருது அப்படிங்கும்போது விஜய்க்கு யார் முக்கியம் அப்படின்னு கேட்டால் விஜய் வந்து கண்ணை மூடிட்டு காவேரி முக்கியம் அப்படின்னு சொல்லுவார். காவேரி என்ன சொல்லுவாங்க, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டோம் சேர்ந்து அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. ராகினியோட ஒட்டுமொத்த பிளான்லையும் மண்ணள்ளி போட போகிறாங்க. ராகினி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிளான்லாம் போட்டாங்களோ கடைசியில் அவங்க எல்லாமே புஷ்ஷாக போகுது, பஸ்பமாக போகுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அங்கே சுற்றி இங்கே சுற்றி இந்த பிரச்சனை கரெக்டாக காவேரி கிட்ட வந்து நிற்குது. காவேரி இதுக்கப்புறமும் உண்மையை மூடி மறைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. காவேரி வெளியே வந்து விஷயத்த சொல்லணும், இதுதாங்க விஷயம், இதுதான் நடந்தது, இதுதான் உண்மை அப்படின்றத அவங்க வெளியே வந்து எப்போ சொல்கிறாங்களோ அப்போதாங்க இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும். இந்த பிரச்சனை இதோட முடியும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இதுக்கப்புறமும் காவேரி வந்து எதுவுமே சொல்லாமல் இதுக்கப்புறமும் விஜய் நீங்கள் பிரச்சனை என்ன அது ஏது அப்படின்றத பார்த்து முடிச்சு வச்சுட்டு வாங்க விஜய், நம்ம மெதுவாக பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறமும் இதே விஷயத்த காவேரி ரிப்பீட் பண்ணாங்க அப்படின்னா விஜய்க்கு ரொம்ப கஷ்டம். விஜயால் தனியாக இதுக்கப்புறம் சண்டை போட முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்துடுவாங்க. அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு விஜய் வந்து இந்த கல்யாணத்தை மறுக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் ரீசன் வேணும். அந்த ரீசன் வந்து விஜய் கிட்ட இருக்காது அப்படின்ற பட்சத்தில் அப்போது விஜய்கிட்ட வந்து நியாயம் கேட்குறவங்க கிட்ட தான் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி விஜயை வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண வைப்பாங்க. வேற வழியே இல்லாமல் விஜயும் வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ அதனால விஜய் சீக்கிரமாகவே உண்மையை சொல்லணும். சாரி, காவேரி சீக்கிரமாகவே உண்மையை சொல்லணும். காவேரி எவ்வளோ சீக்கிரமாக உண்மையை சொல்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது. விஜய்கிட்ட வந்து உண்மை சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு. மீடியாட்ட சொல்லணும். மீடியா கிட்ட எவ்வளோ சீக்கிரமாக இந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்களோ அப்போ தாங்க இதுக்கப்புறம் விஷயமே பெரிய பிரச்சனையாக பிரளயமாகும் அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் நடந்த விஷயங்கள் வேற அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் வேற அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்றத கூட சொல்லியாகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எப்படி போகுது, எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்க. ஏன்னா பயங்கரமான சிக்கலில் தாங்க இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அண்ட் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் இந்த பிரச்சனை ஒட்டுமொத்தமாக மாறிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதனால சீக்கிரமே இந்த பிரச்சனையை ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னா அது காவேரி கையில் இருக்குது. காவேரி சீக்கிரமே உண்மையை சொல்லணும். விஜய்க்கும் எனக்கும் திருமணமானது மட்டும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் உண்மையாகவே காதலிக்கிறோம். அண்ட் அது போக நாங்கள் வாழ்ந்துட்டோம், எங்களோட வாழ்க்கை வந்து போயிடுச்சு, அவ்வளோதான். சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பாதி லைஃப்பை கடந்து வாழ்ந்துட்டோம். எங்களுக்குள்ள ஒரு குழந்தை உருவாயிருக்குது. அந்த குழந்தை சீக்கிரமே இந்த மண்ணை நோக்கி வரப்போகுது. இதுக்கப்புறம் எங்களை பிரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு காவேரி சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோதாங்க. வெண்ணிலாவால் இதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக எந்த ஆர்குமெண்ட்டும் எடுத்து வைக்க முடியாது.
சீக்கிரமே வெண்ணிலா விஜய் வாழ்க்கையிலிருந்து அடித்து துரத்தப்படுவார். ஒழுங்காக அமைதியாக இருந்திருந்தாங்க அப்படின்னா விஜய் வந்து அவங்களுக்கும் தேவையான விஷயங்களை பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை விஜய் அழகாக பண்ணியிருப்பாங்க. அதையும் வெண்ணிலா கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். விஜயோட நல்ல மனசுக்கு ஸோ அவங்க வந்து எவ்வளோ வேணால் செஞ்சிருப்பார் வெண்ணிலாவுக்கு. ஆனால் எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு பிரேக் பண்ணிட்டு வெண்ணிலா ஒரு வில்லியாக உருவாயிட்டாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. பார்க்கலாம் இதுக்கப்புறம் பிரச்சனை எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.